லூக்கா ஒன்றாம் அதிகாரம், நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, அதற்கு மரியாள் தேவதூதனை நோக்கி, இது எப்படி ஆகும், நான் புருஷனை அறியேனே என்று சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. நல்லா கவனிங்க. தூதன் மூலியமாய் மீட்பரை குறித்த ஒரு வெளிப்பாடு மரியாளுக்கு வருகிறது. அவங்க சொல்றாங்க, இது நடப்பதற்கு சாத்தியமே இல்லை, இது எப்படி நடக்கும், இதுவரைக்கும் உலகத்தில் இப்படி நடந்ததே கிடையாது என்று சொல்லி அவர்கள் தூதனை பார்த்து இந்த வார்த்தையை வெளிப்படுத்துகிறார்கள். இதில் எனக்கு ஒரு விசேஷித்த ஒரு சத்தியத்தை எனக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தாருங்க. சில நேரங்களில் நம்மையும் பார்த்து அநேகர் சொல்லுவார்கள், நீ பிரயோஜனமற்றவன், உன்னால ஒண்ணுமே செய்ய முடியாது, நீ மக்கு என்று சொல்லி எத்தனை பேர் நம்மளை தள்ளி வைப்பதை பார்க்கிறோம் அல்லவா? இது உனக்கு சாத்தியமே கிடையாது, இது உனக்கு சாத்தியமே கிடையாது, வாய்ப்பே இல்லை ராஜா உன் வாழ்க்கையில் நீ எந்திப்பதற்கென்றெல்லாம் சொல்லி எத்தனை பேர் நம்மளை அழுத்துவதை பார்க்க முடிகிறது. ஒரு விஷயத்துல சொல்லட்டுமா? தேவன் மிக மிக அழகாய் நம்மளை படைத்து வைத்திருக்கிறாருங்க. நமக்கு நன்மை செய்யும்படி படைத்து வைத்திருக்கிறார். நாம கூட சில நேரங்கள் நினைப்போம், ஓ இதற்கு சாத்தியமே இல்லை நம்முடைய வாழ்க்கையில, எந்திக்க முடியாத அளவுக்கு தான் என் வாழ்க்கை இருக்கிறது, நான் முயற்சி பண்ணினா கூட முடியாது. நிறைய நேரம் சொல்லுவோம். நேற்று அருமையான நண்பரோடு பேசிக் கொண்டிருக்கும் சொல்ல, கிடைக்கின்ற வாய்ப்பை தட்டி கழிக்காதபடிக்கு அதை பயன்படுத்துவதற்கு நம்ம முதலாவது நம்ம முயற்சி செய்ய வேண்டும். சில நேரங்களில் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கர்த்தர் சில நேரம் சில வாய்ப்புகளை கொடுப்பார். உதாரணத்துக்கு ஊழியத்தில் கூட சொல்றேன்னு, இன்னைக்கு அநேகருக்கு பாட வாய்ப்பு இல்லைங்க. அநேக சபையில மேலேறி பாடுவதற்கு, ஆராதிப்பதற்கு, ஜெபிப்பதற்கு வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருக்கிறாங்க. ஐயோ எங்களை விட்டால் நலமாக இருக்கும் என்று தேடிக்கொண்டிருக்கிறார்களே. ஆனால் அநேகருக்கு வாய்ப்பு போகிறது. ஆனால் அந்த வாய்ப்பை சிலர் பயன்படுத்துவதற்கு தவறி விடுகிறார்கள். நாம் பார்க்கின்றோம். காரணம் என்ன? என்னால் முடியாது, எனக்கு திராணி இல்லை, எனக்கு இதெல்லாம் முடியாது அப்படிலாம் சொல்லி நம்ம நமக்கு நாமே சாத்தியமில்லை என்று தீர்மானம் பண்ணி கொள்ளுகிறோம். இந்த வார்த்தை நல்லா பிடித்து வைத்துக் கொள்ளுங்க. நமக்கு நாமே நான் தகுதியில்லை என்று தீர்மானிப்பதற்கு, நான் தகுதி அற்றவன் என்று சொல்லி நினைப்பதற்கு அதிகாரம் இல்லை. அதே போல உன்னை எல்லாரும் சொல்லலாம், நீ லாயக்கற்றவன் லாயக்கற்றவள் என்று சொல்லலாம், உன்னை புறக்கணிக்கலாம், சொல்வதற்கு அவர்களுக்கும் அதிகாரம் இல்லை. இதெல்லாம் மைண்ட்ல ஏத்தி நம்மளே ஒரு தீர்மானம் பண்ணி விடுகிறோம். என்னால் முடியாது, என்னால் முடியாது என்று தீர்மானம் பண்ணி கொள்ளுகிறோம். எத்தனை முறை வாழ்க்கையில இப்படிப்பட்ட தீர்மானத்தினால் தோற்று போய் கொண்டிருக்கிறோம் தெரியுமா? ஆனா இங்க வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது. அதே போலதான் இங்க மரியாள் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? தூதனை பார்த்து கேட்டாங்க, வாய்ப்பே இல்லை ஐயா, இதுவரைக்கும் நடக்காத ஒன்றை கொண்டு வந்திருக்கிறீரே, இதுவரைக்கும் இந்த உலகம் காணாத ஒன்றை கொண்டு வந்திருக்கிறீரே, இது எப்படி நடக்கும்? என்ன சொன்னாங்க?
அம்மா, நீ கருத்தரித்து ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பாய். அந்த பிள்ளை உலகத்தின் மீட்பு, அந்த பிள்ளை உலகத்தின் ஆசீர்வாதம், அந்த பிள்ளை உலகத்தின் வெளிச்சம் என்றெல்லாம் சொல்லி தூதன் அந்த வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தரால் அனுப்பப்பட்ட தூதன். நான் ஒன்று சொல்லட்டுமா? ஒவ்வொரு காலை தோறும் உங்களுக்கு வேத சத்தியம் வருது பார்த்தீங்களா? இது தேவனால் அனுப்பப்பட்ட வார்த்தைங்க. கர்த்தர் ஏன் அனுப்பினார் தெரியுமா? உங்களையும் என்னையும் எழும்ப பண்ணும்படி கர்த்தர் அந்த வார்த்தைகளை காலை தோறும் அனுப்பி கொண்டிருக்கிறார். காலை தோறும் அனுப்பி கொண்டிருக்கிறார். ஏன் அவர் அனுப்ப வேண்டும்? நீங்களும் நான் உலகத்தை கலக்க வேண்டும் என்று தேவன் தீர்மானித்தபடியினாலே அவர் அனுப்பி கொண்டிருக்கிறார் தம்முடைய வார்த்தைகளை. சில நேரங்களில் இந்த வார்த்தைகளை அசட்டை பண்ணுவோம். சில நேரங்களில் இதை அற்பமாய் நினைப்போம். சில நேரங்களில் என்னதான் தினமும் சொல்லதான் செய்கிறாங்க, ஆனாலும் ஒண்ணு நடக்க மாட்டேங்குது சோர்ந்து போவோம். விசுவாசம் இல்லாமல் பின்வாங்கி போகிறோம். நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க, தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. தூதன் அதைத்தான் சொன்னான். கர்த்தருடைய வார்த்தை புறப்பட்டு வருகிற பொழுது அந்த வார்த்தை எனக்கு என்று சொல்லி நான் எடுத்துக்கொள்ளுகிற பொழுது அந்த வார்த்தையின் வாழ்வை மாற்றுகிறதா இருக்கிறது. ஏன் அநேக கிறிஸ்தவ பிள்ளைங்க வாழ்க்கை மாறல அப்படின்னா, சொல்லப்பட்ட வார்த்தையின் மீது நம்பிக்கை இல்லை. தேவனால் அனுப்பப்பட்ட வார்த்தையை கேட்பதற்கு நேரம் இல்லை. தேவனால் அனுப்பப்பட்ட வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிவதற்கு விருப்பம் இல்லை. நீங்க எங்க பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லுவோம், நீங்க இப்படித்தான் இருக்கணும். ஆனா சிலர் கீழ்ப்படிவாங்க, சிலர் கீழ்ப்படிய மாட்டாங்க. அவர்கள் ஆசீர்வாதத்துக்கு தான் நம்ம சொல்லுவோம். கீழ்ப்படிதல் என்பது அவர்களின் ஆசீர்வாதம். நான் இனி கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படுகிறேன், அது எனக்கு ஆசீர்வாதம். இந்த வார்த்தை கொடுக்கப்படுகிற பொழுது வார்த்தைக்கு யாரெல்லாம் செவிமடுக்கிறார்களோ அவர்களுக்கு அது ஆசீர்வாதம். தேவன் என்றைக்குமே சபிக்கிறவர் அல்ல, சாபத்தை நாம் சுமக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர் அல்ல. பாதாளத்திற்கு அனுப்ப தேவன் விரும்ப மாட்டார். நல்ல கவனிப்பு இந்த வார்த்தை. ஆனா இவங்க சொல்றாங்க சாத்தியம் இல்லையே. இந்த வார்த்தை தங்க தேவன் பேசிக்கொண்டே இருந்தார். சாத்தியம் இல்லையே, இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்? நான் சத்தியமாய் ஒன்றை சொல்லுகிறேன், கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு சாத்தியமாகும். எடுத்துக்கொள்ளுங்க. இதுதான் வேதத்தின் சத்தியம். சாத்தியமாவதற்காகவே சத்தியத்தை தேவன் இந்த பூமிக்கு அனுப்பினார். சத்தியம் சாத்தியமாக்கும். கர்த்தருடைய வார்த்தை சாத்தியமாக்கும். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்கள். அவர் சத்தியத்தை அனுப்புகிறார். உன் வயிற்றில் சத்தியம் உருவாக போகிறது. உலகத்தை கலக்குகிற பிள்ளை உருவாக போகிறது. நீதான் இந்த பிள்ளைக்கு தாய். உலகத்தை கலக்கிற பிள்ளை உன்னிடத்தில் தோன்றும் என்று ஆண்டவர் அன்னை மரியாள் அவர் தெரிந்து கொள்வதை நாம் பார்க்க முடிகிறது.
எனக்கு அருமையான தேவ பிள்ளை, ஆனாலும் உங்க இருதயம் அதை ஏற்றுக்கொள்ளுகிறதற்கு கொஞ்சம் தயங்கினது பாருங்களேன். ஏன்னா உலகத்தை பார்த்தார்கள், இதுவரைக்கும் நடக்காத ஒன்று. இன்னைக்கு நம்ம தோற்று போகிறது எங்க தெரியுமா? உலகத்தை பார்த்து தோற்று போகிறோம். கர்த்தர் சொல்லுகிற உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன், நீ அநேக ஜாதிகளுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பாய், அநேக ஜாதிகளை கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். இந்த வார்த்தையில வருகிற பொழுது ஆமா இதெல்லாம் நமக்கு எங்க நடக்க போகிறது? உடனே ஆயிரம் பேரை முன்னால வச்சு குறை சொல்லிடுவோம். அவன் கொள்ளடிக்கான், தப்பு பண்றான், இவன் இப்படி இருக்கான், அப்படி இருக்கான். எனக்கு அருமையான தேவ பிள்ளை, எனக்கு வந்த வார்த்தை எனக்கு தான், வேற யாருக்கும் இல்லை. இந்த வார்த்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. உங்களை யாரெல்லாம் சாத்தியம் இல்லை என்று சொன்னார்களோ அவர்கள் முன்பதாய் தேவன் உங்களை சாதனையாளர்களாய் நிறுத்துகிறவராய் இருக்கிறார். கர்த்தருடைய சத்தியம் சாத்தியமாகும் சாதனைகளை நம்முடைய வாழ்க்கையிலே அது காண்பித்துக் கொண்டே இருக்கும். சோ சத்தியம் சாத்தியமாகி சாதனை படைப்பீர்கள் நீங்கள். இந்த வார்த்தை எடுத்துக்கொள்ளுங்க. கர்த்தருடைய சத்தியம், ஓ சூப்பர் இந்த வார்த்தை எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். அது சாத்தியமாகும் சாதனை படைக்கும்படியாக. நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள். யார் சொல்ல நம்பாதீங்க. உன்னால முடியாதுன்னு சொன்னா அதை நம்பாதீங்க. கர்த்தர் என்னோட கூட இருந்து முடிய பண்ணுகிறவராய் இருக்கிறார். என் பிள்ளைகளை என் தேவன் ஆசீர்வதிக்கிறவர் ஐயா. என் வாழ்க்கை என் தேவன் ஆசீர்வதிக்கிறவர் தான். என் ஆண்டவருக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அது சாத்தியமாகும். உலகம் சொல்லல, வாய்ப்பே இல்லை உனக்கு சொல்லலாம். வாய்ப்புகளை என் ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிறவராகவே இருக்கிறார். வாய்ப்புகள் தேவனிடத்திலிருந்து வருகிறதா இருக்கிறது. ஐயா நான் படிக்கலை, ஐயா நான் தகுதி இல்லை. தகுதியற்ற நம்முடைய வாழ்விலே சத்தியம் சாதிக்கும்படியாய் சாத்தியமாகிறது. கவலைப்படாதீங்க. தேவனாகிய கர்த்தரின் வல்லமை இன்றைக்கு நம்மை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. இன்னிலிருந்து தீர்மானம் பண்ணுங்க, நான் சாதிக்க பிறந்தவன், நான் சாதிக்க பிறந்தவன். அதற்காகத்தான் கர்த்தர் சத்தியத்தை அனுப்பி என்னை சாதனையாளர்களை மாற்றும்படியாய் அவர் என்னோட கூட பேசிக் கொண்டிருக்கிறவராகவே இருக்கிறார். இதெல்லாம் உண்மையே சொல்றேங்க. தேவன் அனுப்பின வார்த்தை, தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு வார்த்தை இது. நீ கலங்காத. எங்கே நீ தோற்று போய் நிற்கிறாயோ அங்கே உன் தலையை நிமிரப்படுகிற ஆண்டவர் உன்னோட கூட இருக்கிறார். எங்கே கூனி குறுகி ஐயோ எல்லாம் முடிந்தது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாயோ கர்த்தருடைய காரியம் உனக்கு சாத்தியமாகும். கலங்காத. கண்களை மூடுவோமா? உங்கள் கலக்கங்கள் மாறுவதாக, பயங்கள் மாறுவதாக, தாழ்வு மனப்பான்மை மாறுவதாக. உங்க வாழ்க்கையில் நீங்கள் தாழ்வு மனப்பான்மையோடு ஓடிக்கொண்டிருக்கிற காரியங்கள் மறையட்டும் இயேசுவின் நாமத்தினால். அதற்கு சாவுமணி அடிப்போம். யாரெல்லாம் உங்களுக்கு ராஜா இது சாத்தியப்படாது என்று சொல்லுகிறார்களோ அதை சாத்தியப்படாது என்று சொல்லுகிற வார்த்தைகளுக்கு சாவுமணி அடிக்கத்தான் இயேசு பூமிக்கு வந்தார்.
உன் நிலங்கள் செழிக்கும், உன் குடும்பம் செழிக்கும், உன் வாழ்வு செழிக்கும். பிதாவே, எங்கள் பிள்ளைகளை எல்லாம் செழிக்க பண்ணுவதற்காக நன்றியோடுமே துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.